அனைவருக்கும் வணக்கங்க. ஒரு கிராமத்துல ஒரு கணவன் மனைவியும் ஒரு பன்றி வாழுற வீட்டுல வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து அவங்கள வறுமையில தான் இருப்பாங்க. அதனாலதான் அவங்க பன்றி வாழுற வீட்டுல வாழுறாங்க. ஒரு நாள் சமைக்கிறதுக்கு ஒண்ணுமே இருக்காது. சரி, பக்கத்துல இருக்க ஆத்துல போய் ஒரு மீனாவது பிடிச்சிட்டு வந்து சமைச்சு சாப்பிடலாம்னு சொல்லிட்டு அவன் வலையை எடுத்துக்கிட்டு அந்த ஆத்துக்கு போவான். ஆத்துல போய் வலைய போட்டு மீனும் பிடிப்பான். மீன் வந்து ஒரு மீன் நல்லா பெரிய மீனா மாட்டும். மாட்டினா இவன் சந்தோஷப்படுவான். ஆஹா, இவ்வளவு பெரிய மீன் மாட்டிடுச்சு, நம்ம வீட்டுல போய் இன்னைக்கு சமைச்சு பட்டினி இல்லாம நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டு அதை பிடிப்பான். பிடிச்ச உடனே அது என்ன சொல்லணும்னா, என்னை விட்டுடு, நான் ஒரு இளவரசன், நான் வந்து ஒரு சாபத்தினால இப்போ வந்து மீனா வந்துட்டேன், என்னை நீ விட்டுட்டீன்னா, இந்த ஆத்துலயே விட்டுட்டீன்னா நீ எது கேட்டாலும் நான் உனக்கு தருவேன், நீ எப்போ வந்து கேட்டாலும் எது கேட்டாலும் நான் தருவேன் அப்படின்னு சொன்னோன்னே சரி என்னட்டு இவனுக்கு அது சொன்னது கரெக்டா படும், மனசுல கரெக்டா பட்டோம்னா சரி விட்டுடுவான். விட்ட உடனே விட்டுட்டு ரொம்ப வருத்தப்பட்டு, ஆஹா மீன் கூட கிடைக்கல, எனக்கு என்ன சாப்பிட்றது அப்படின்னு நினைச்சிட்டு மனைவிட்ட போய் சொல்லுவான். மனைவி அதை கேட்டுட்டு என்ன சொல்லுவான், அந்த மீன் தான் கேட்டுச்சு இல்லைங்க உங்கள்கிட்ட, அதனால நீங்க கேட்க வேண்டியதானே, ஒரு வீடு கேளுங்க அப்படின்னாலும் சரின்னு மறுநாள் போய் அந்த மீன்கிட்ட போய் ஒரு வீடு கொடுங்கன்னு அழகான ஒரு வீடு கொடுத்துரும். உடனே அந்த மனைவி என்ன செய்வா, அதை சந்தோஷப்பட்டுட்டு அடுத்த நாள் என்ன செய்வா, இதை ஒரு அரண்மனை கேளுங்க அந்த மீன்கிட்ட அப்படின்னு பேராசைப்பட்டு கேட்பான். சரி, நான் அதே மாதிரி இந்த மீன் என்ன செய்யும், சரி உனக்கு ஒரு அரண்மனை கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்த நாள் வந்து அவன்கிட்ட அந்த மனைவி என்ன, பேராசைப்பட்ட மனைவி என்ன சொல்லுவான்னா, இந்த வீட்டு இந்த அரண்மனைக்கு நான் ராணி ஆகணும் அப்படின்னு சொல்லுவான். அதே மாதிரி அந்த மீன்கிட்ட போய் சொன்னா அதே மாதிரி அவளை ராணியா மாத்திடும். அடுத்தது என்ன சொல்லுவான்னா, இந்த ஊருக்கே நான் வந்து பேரரசியா மாறணும் அப்படின்னு சொன்னோன்னே மீன் நான் உனக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னோன்னா அதே மாதிரி பேரரசி ஆயிடுவா. பேரரசி ஆனோடனே இவளுக்கு வந்து ரொம்ப பேராசை வந்துட்டு நான் கடவுளா மாறணும்னு போய் அந்த மீன்கிட்ட போய் சொல்லணும்னா இவனும் அதே மாதிரி போய் சொல்லுவான். சொன்னோன்னா அந்த மீன் என்ன செய்யும், இது மட்டும் என்னால செய்ய முடியாது, உன்னோட மனைவி வந்து அதிகமா பேராசைப்பட்டுட்டா, அதனால நீங்க வந்து என்னைக்கு பழைய வாழ்க்கையில தான் நீங்க வாழணும், அந்த பன்றி வாழுற வீடு இருந்துச்சுல அதுதான் உங்களோட வீடு, இனிமே நீங்க ரொம்ப அதிக அளவு உங்க மனைவி பேராசைப்பட்டோம்னா பன்றி வாழுற வீட்டை பழைய வாழ்க்கை நீங்க வாழுங்க அப்படின்னு சொல்லி மீன் சொல்லிடும். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, மனைவி தவறு செஞ்சா கணவன் வந்து இதை திருத்தி இதை செய்யக்கூடாதுன்னு சொல்லணும், சொல்லி அவளை திருத்த பார்க்கணும். இப்ப திருத்த பார்க்காதனால கணவனும் சேர்ந்து அந்த பன்றி வீட்டுல வாழுறாங்க. அதனால இந்த கதையோட நியதி என்னன்னா, யார் தப்பு செஞ்சாலும் சொல்லணும், சொல்லி திருத்தணும். ரெண்டாவது, பேராசைப்பட்டா பழைய வாழ்க்கைக்கே நம்ம திரும்பி போகணும். அதனால பேராசையே படக்கூடாது.